தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Welcome to Rathna Fan House Sparkling New Year Sale.
December முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி நான்கு வரை ஐந்து நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Rathna Fan House, Rajabahadur Street, T Nagar.
வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு எவ்வளவு பரிசுத் தொகை வழங்கலாம் என மூத்த அமைச்சர்கள் மற்றும் உயரதிகாரிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட தமிழ்நாடு அரசு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு வழங்கிட முதல்வர் ஸ்டாலின் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தார். இதன் மூலம் இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடி அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் பயன்பெறுவர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்படவுள்ள வேட்டி சேலைகள் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் விழாவை மேலும் சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் ரொக்க பரிசாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு வழங்க மொத்தம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறு கோடி ரூபாய் செலவாகும். ரொக்க பரிசு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வேட்டி சேலைகள் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்காத திமுக அரசு மூன்று மாதங்களில் தேர்தல் வரவிருப்பதால் மூன்றாயிரம் ரூபாய் வழங்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் பொங்கல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வந்தது. அப்போது நிதி நெருக்கடியை காரணம் காட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படவில்லை. இருபத்தி ஓரு மளிகை பொருட்களுடன் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இதனால் ஏழைகள் கடும் ஏமாற்றமடைந்தனர். அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாயை திமுக அரசு மீண்டும் வழங்கியது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து பொங்கல் பண்டிகையின் போதும் நிதி நெருக்கடியை காரணம் காட்டி பொங்கல் பரிசு வழங்கப்படவில்லை. அது பற்றி சட்டசபையில் அதிமுக எம்எல்ஏக்கள் கேள்வி எழுப்பிய போது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சட்டசபை தேர்தல் வந்ததால் நீங்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுத்தீர்கள், தேர்தல் வரும்போது நாங்களும் கொடுப்போம் என அமைச்சர் துரைமுருகன் கூறியது பேசுபொருளானது. துரைமுருகன் முன்பே சொன்னதை சுட்டிக்காட்டும் அதிமுகவினர் இன்னும் மூன்று மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கும் அறிவிப்பு மக்களை ஏமாற்றத்தானே தவிர வேறொன்றும் இல்லை என குற்றம் சாட்டுகின்றனர். பொங்கலுக்கு ரொக்கம் வழங்கும் நடைமுறை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது அறிவிக்கப்பட்டது. அந்தாண்டு பொங்கலுக்கு நூறு ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் லோக்சபா தேர்தல் நடந்தது. அதற்கு முன் பொங்கல் பரிசுத் தொகையை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி அப்போதைய முதல்வர் EdappadiPalanisami உத்தரவிட்டார். இரண்டாயிரத்து இருபது பொங்கல் பண்டிகையின் போதும் ஆயிரம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சட்டசபை தேர்தல் நெருங்கும் சூழலில் பொங்கலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்க EdappadiPalanisami உத்தரவிட்டார். பொங்கல் பரிசுத் தொகை வழங்குவதில் அதிமுக திமுக அரசின் டிராக் ரெக்கார்டை ஒப்பிட்டு பார்த்தால் அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் தலா ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் மூன்றாண்டுகளில் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகிய ஆண்டுகளில் பரிசு தொகை வழங்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பொங்கலுக்கு வழங்கப் போகும் மூன்றாயிரத்தையும் சேர்த்தால் ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்கிறது.